ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. நான்கு வயதில் தாய் தந்தையை விட்டு பிரிந்து அண்ணனுடன் படுத்து கொண்டவன். பத்து வயதில் தனி அறையில் படுத்தவன். இப்போ வரை யாருடனும் ஒட்டி உரசி இப்படி படுத்தது இல்லை. இவள் இப்படி கைகளை அவன் கழுத்தில் போட்டுக்கொண்டு கால்களை அவன் காலோடு பின்னிக்கொண்டு படுத்தாள். தூக்கத்தில்தான். முதலில் அது அவனுக்கு அனேசியாக இருந்தது. பிறகு போக போக பழகி கொண்டான். இப்ப அவள் தொடுகைகள் அவனை பந்தாடியது. உரசியும் உரசாமலும் இருக்கும் அவள் தனங்கள், சமயத்தில் மார்பில் வருடிச் செல்லும் இதழ்கள் அவனை ஒரு ஆணாக அவள் கணவனாக உணர வைத்தது. பெங்களூர் வந்தாலும் அவள் ஒரு முறைதான் ஆஃபீஸிற்கு வந்து சென்றாள். நியாயமா அவள்தான் எம்டி. ஆனால் சைனிங் அத்தாரிட்டி சுடரிசைக்கு கொடுத்ததால் அவள் இடையே வந்து குழப்ப வேண்டாம் என்று கிறிஸ் சொல்லிவிட்டான். ஆனால் மாலை நேரம் தோழிகள் இரண்டு பேரும் ஒன்றாக ஊர் சுற்றி ஷாப்பிங் செய்துவிட்டு வீடு வந்தார்கள். பத்து நாளும் சாப்பாடு வெளியே தான். ஏனென்றால் அவன் இங்கே ரெகுலராக தங்கப்போவது இல்லை. மற்ற பிரான்ச்சை பார்க்க அவன் வெளியூர் போகணும். எனவே பெங்களூரில் இருந்து கிளம்பியவன் அவளை சென்னைக்கு அனுப்பிவிட்டு ஹைதராபாத் சென்றான். மற்ற ஊர்களில் ஆஃபீஸில் அவனுக்கென்று தனி அறை உண்டு. அங்கேயே தங்கிக் கொள்வான். அன்று இரவு பனிரெண்டு மணி இருக்கும் அவனுக்கு ஃபோன் வர. அப்போதுதான் தன் வேலையை முடித்துக்கொண்டு தன் அறைக்கு வந்து குளித்து படுத்தவனுக்கு இந்த நேரத்தில் யார் என்று எடுத்து பார்க்க இம்சை என்று இருந்தது. ஆமாம், முன்பு அவன் அவளை அப்படித்தான் பதிந்து வைத்திருந்தான். என்ன ஆச்சு, இந்நேரம் கும்பகர்ணி மாதிரி தூங்கியிருப்பாளே என்று அவன் ஃபோனை எடுக்க அப்போதுதான் அது வீடியோ கால் என்று தெரிந்தது. சரி என்னன்னு பார்க்கலாம் என்று அவன் ஃபோனை ஆன் பண்ண திரையில் தெரிந்ததை பார்த்து பக்கென்று சிரித்து விட்டான் கிரிஷ். பாவம், தலையின் ஒரு பகுதியும் ஒரு கையும் மட்டுமே வெளியே தெரிய ஒற்றை கையால் ஃபோனை பிடித்தபடி பரிதாபமாக படுத்து இருந்தாள் தங்கை விதன்யா. உனக்கு சிரிப்பா இருக்கா? எல்லாம் ஒன்னால தான். இருபது நாட்களுக்கு முன் என் கூட படுக்கும்போது ஒழுங்காக காலை மட்டும் தூக்கி என் மேலே போட்டுக்கிட்டு படுத்தவ இப்போ என்னை போட்டு இப்படி அமுக்குறா. கேட்டால் உன் அண்ணனை கே உன் அண்ணனை கேளு, அவர் தான் இப்படி பழக்கி விட்டா விட்டாரு அப்படிங்கிறா. எனக்கு இப்போ இப்படி படுத்தா எப்படி தூக்கம் வருது? அவள் இப்படி என்னை படுத்தினா நான் எப்படி தூங்குறது? கேட்டால் எனக்கு இப்படி படுத்தாதான் இப் தூக்கம் இப்போல்லாம் தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறா. இவளுக்கு பயந்து அம்மா எஸ்கேப் ஆகி அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. இப்போ நான் மாட்டிக்கிட்டேன். ஒழுங்காக வந்து உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு போ, இல்லை ஆமாம் நீ வரும்போது நான் இவகிட்ட நசுங்கி காணாமலே போயிடுவேன் என்றாள் பாவமாக விதன்யா. இயலின் பு புசு புசு உடம்பிற்கு இவன் மேல் படுத்தால் இவன் தாங்கிக் கொள்வான். பாவம், பாவம் இடை இது ஜீரோ சைஸ் உடையழகி விதன்யா தாங்குவாளா? அதுதான் இப்போ அலறுகிறாள். என்ன உன் பொண்டாட்டியை சைட்டடித்தது போதும், சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போ என்றாள். ம் இப்போ முடியாது, நான் திரும்ப யூஎஸ் போகணும், கொஞ்ச நாள் அவதிப்படு என்று ஃபோனை வைத்து விட்டான். அவன் மட்டும் இங்கே என்ன செய்கிறான்? இருபது நாள் பழக்கத்தில் தூக்கம் வராமல் தான் தவிக்கிறான். இந்த முறை யூஎஸ் போய்விட்டு I T I T company project வேலையை பார்த்துவிட்டு யூகே போனவுடன் பாலாஜியை திருமணத்திற்கு தூண்ட வேண்டும் என்று நினைத்தான். அதே மாதிரி இங்கே வேலை முடித்து அப்படியே நேராக யூஎஸ் போய்விட்டான். ஊரில் வீட்டு வேலை வேகமாக நடந்தது. தேவிகா ஒரு கல்லூரியில் படிக்கும் மாணவனை பார்ட் டைமாக வேலைக்கு சேர்த்து அன்றாடம் கட்டிடத்தில் நடக்கும் வேலையை வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னார். கிரிஷ் மற்றும் யோகமித்ரன் சீனியர் இன்ஜினியர் மூவருக்கும் அனுப்ப சொன்னார். கிரிஷிற்கு பெரிதாக அந்த தொழில் தெரியாது. ஆனால் தினமும் சுறுசுறுப்பாக வேலை நடப்பது மட்டும் நன்கு தெரிந்தது. யோகமித்ரன் மற்றும் இன்ஜினியர் தான் ஏதாவது திருத்தங்களை பற்றி முத்துக்குமாரிடம் பேசுவார்கள். அமெரிக்கா சென்ற கிரிஷ் தன் ஐடி வேலையை முடித்துக்கொண்டு யூகே சென்றவன் பாலாஜியை சென்று பார்த்தான். அவனோ இவனை கொலை வெறியுடன் பார்த்தான். என்னடா ஏன் இவ்வளவு பாசமாக பார்க்கிறாய் என்று கேட்க, எல்லாம் ஒன்னால தாண்டா. நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா நவ்யா என் கம்பெனிக்கு வேலைக்கு வரட்டும், அவளிடம் மெல்ல பேசி திருமணம் செய்துவிட்டு பிறகு இந்த தொழிலெல்லாம் ஆரம்பிக்கலாம் என்றேன். நீதான் உன் ஃப்ரெண்டு ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிக்கணும்னு முதல்ல தொழிலை தொடங்கினாய். இப்போ பாரு, அவளை ஆசைப்பட்டவன் நான். அவ கூட அரை நாள் சேர்ந்து எங்கேயும் இதுவரை போகலை. இவள்தான் இந்த எட்டு மாதமாக ஆஃபீஸ் ஃபேக்ட்ரி இதை தாண்டி வெளியே எங்கேயும் போகலையே. என்கிட்ட கூட டைம் பார்த்து தான் பேசுகிறா. இந்த லட்சணத்தில் நீ அவகிட்ட கல்யாணத்தை பற்றி பேச சொல்கிற என்றான் கோபமாக. கிறிஸ் தான் நெற்றியில் தேய்த்து கொண்டான். இப்படி ஆகும் என்று அவனும் நினைக்கலை. என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தான். இனியும் கொக்கு தலையில வெண்ணெயை வைத்து கொண்டு இருக்க முடியாது. என்னோட ஸ்டைலில் அதிரடியாக இறங்கி அடிக்க வேண்டியதுதான் என்று நினைத்து அவளை இத்தனை மாதங்களுக்கு பிறகு சந்திக்க சென்றான். அவனை பார்த்ததும், என்ன கிரீஷ், இப்போத்தான் உனக்கு என் ஞாபகம் வந்ததா என்று கேட்க, ஏன் நீ கூட தான் எனக்கு ஃபோன் கூட பண்ணலை என்றான் கிரிஷ். ஆமாம், ஆனால் நீ யூகே வந்துட்டு உன் நண்பனை மட்டும் பார்த்துட்டு போயிட்ட என்றாள் வெற்று குரலில். அந்த குரலில் என்ன உணர்வு இருந்தது? கோபமா? இல்லை ஆதங்கமா? வருத்தமா? அதுவும் இல்லை. அதுதான் வெற்று குரல். இப்போ கிரிஷ் தடுமாறினான். இப்போ இவள் ஏன் இப்படி பேசுகிறா? நான் தடாலடியா என் திருமணம் பற்றி சொல்லலாம்னு வந்தா இவ ஏன் இப்படி பேசுகிறா என்று குழம்பினாலும், டைம் கிடைக்க டைம் கிடைக்கலை நவ்யா என்றான். ம் ம் நம்புறேன். இப்போ உனக்கு என்ன வேணும் என்றாள் அவள் தடாலடியாக. எனக்கு எனக்கு என்ன வேணும் என்று தடுமாறினான் முதல் முறையாக.
என்கிட்ட தடுமாறி நிற்கிறீங்க, அதுவும் முதல் முறையா? எனிவே, உங்கள் வாழ்க்கையை இயலிசை கூட சந்தோஷமாக வாழுங்க. நான் உங்களை சங்கடப்படுத்த மாட்டேன். ஏன்னா எனக்காக என்னை விட நீங்கள் ரொம்ப யோசித்து யோசித்து இந்த அளவு என்னை கொண்டு வந்திருக்கீங்க. உங்கள் கூட மனைவியாக வாழ எனக்கு கொடுத்து வைக்கலை. ஆனால் இயலிசை மாதிரி ஒரு பொண்ணு கூட வாழறே வாழற நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவர். ஏன்னா உங்கள் கல்யாணம் வந்த பிறகு நீங்கள் என்னை காய் உங்கள் கல்யாணம் நடந்த பிறகு நீங்கள் என்னை காயப்படுத்த வேண்டாம்னு நினைத்தது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் என்கிட்ட திட்டும் அவமானமும் பட்ட இயல் நான் அங்கே இருக்கும் வரை வாயே திறக்கலை. ஏன் இப்போ வரை கூட பெங்களூர் ஆஃபீஸில் உங்களுக்கு திருமணம் ஆனதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவு அவ உங்களை புரிஞ்சு நடந்துக்கிறா. எனக்கும் உங்களுக்கும் நடக்கும்னு உனக்கும் எ உங்களுக்கும் எனக்கும் நடக்கும்னு சொன்ன கல்யாணம் நடக்கலை. நீங்கள் ஏதேதோ பொய்க்கதை, உங்கள் தொழிலில் சரிவு, அப்படி இப்படி என்று சொல்லி நம்ம கல்யாணம் இப்போ இல்லைன்னு ஆஃபீஸை வேற விற்க போகிறேன்னு பாலாஜி கிட்ட வேலைக்கு போகிறேன் போகிறேன்னு என்னையே சொன்ன சொல்ல சொன்ன சொன்னீங்க. இத்தனை எதற்கு இத்தனை கஷ்டம்? பொய் என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நீங்கள் செய்தீங்க. அப்போ கூட நான் அவங்க முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னு தான் இங்கே தப்பிச்சு வந்தேன். எந்த இடத்தில் இயல் கிரிஷ் என் புருஷன் என்றோ இது என்னோட ஆஃபீஸ் என்றோ ஒரே ஒரு முறை கூட அவள் என்கிட்ட மட்டும் கூட சொல்லி காட்டியிருந்தா நான் அங்கேயே உடைஞ்சு போயிருப்பேன். எனக்கு உங்களை பிடிக்கும் தான். ஆனால் அதைவிட உங்களிடம் இருந்த பணம், தொழில், அந்தஸ்து அதைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் திமிர், கர்வம் எல்லாம் மற்றவர் முன்னால் தூள் தூளாக உடைஞ்சிருக்கும். நீங்கள் ஏன் இயலை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உங்கள் அப்பா பார்த்ததால தான் இயலிசை அவளை விட உங்கள் அப்பா மேலே மரியாதையா என்னை வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு இயல் கழுத்தில் தாலி கட்டினீங்க. இதற்கு எந்த காரணமாக இருந்தாலும் சரி, என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கும் இயலுக்கும் திருமணம் ஆகிடுச்சு என்று தெரிந்த பிறகும் நான் உடையாமல் இருக்க ஒரே காரணம் நீங்கள் தான். எனக்கு துரோகமே பண்ணினாலும் வாழ்க்கையில் நான் யார்கிட்டேயும் கையேந்த கூடாது, அது கட்டின புருஷனாக இருந்தாலும் சரின்னு எனக்காக யோசித்து ஆயிரம் பொய் சொல்லி என்னை குழப்பி எனக்காக இந்த தொழிலை உங்கள் பணத்தை கொடுத்து, ஆமாம் இயல் மாமனாரின் பணம் என்றாலும் உங்கள் பணம் என்றாலும் ஒன்று தானே, எனக்காக தொழில் தொடங்கி கொடுத்தீங்க. இப்போ இயலின் கம்பெனி பொறுப்பு, இதே யூகேயில் நீங்கள் தான் பார்க்குறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுறீங்க, எல்லாம் எனக்காக எனக்காகத்தான். இந்த அக்கறையை நான் உங்கள் காதலியாக இருந்த போதும் காட்டினீங்க. ஆனால் நான் அப்போ அதை உணரலை. கையில் இருக்கும் தண்ணியின் அருமை அப்ப எனக்கு தெரியலை. என் கண்ணில் பட்டதெல்லாம் அழகாய் தெரிந்த காணல் நீர்தான். அது என் தாகத்தை தணிக்கும் என்று நான் அதை துரத்தி போனேன். அது என்னை விட்டு போய்கிட்டே இருந்தது. இங்கே வந்த பிறகு அது காணல் நீர், அது என் தாகத்தை தணிக்காது, அது எனக்கு சொந்தமானது இல்லைன்னு பாலாஜி சொன்னபோதுதான் நான் நொறுங்கி போனேன். ஆனால் அதன் பிறகுதான் அங்கே நடந்த அனைத்தையும் ரீவைண்ட் பண்ணி பார்த்தபோதுதான் எனக்கு எல்லா புதிருக்கும் விடை கிடைத்தது. ஆனால் முதல் இரண்டு நாள் எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. அதற்கு மேல் அதை பற்றி சிந்திக்க யோசிக்க எனக்கு நேரம் இல்லாமல் வேலை கழுத்தை நெரிக்க நான் அதை நினைத்து பார்க்க கூட நேரம் இல்லை. பிறகு அதற்கான அவசியம் இல்லை என்று புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என் கண் முன்னால் இருக்கிறது நீங்கள் எனக்காக தொழிலில் போட்ட ஆயிரம் கோடி பணம். அதை உங்கள் கையில் கொடுக்கும் வரை எனக்கு ஓய்வு இல்லை என்றாள். அவள் பேச பேச அவன் மனதிற்குள் நிம்மதி. அவள் ஒரு சொட்டு கண்ணீர் விடலை, கலங்கலை. அதற்காக எங்க காதலை பிரிந்த துக்கம் இல்லாமல் இல்லை. லேசா ஒரு வருத்தம் அவளிடம் தெரிந்தது. அதைவிட உறுதியும் தானே பணம் சம்பாதித்து அவனிடம் கொடுத்த பணத்தை திருப் அவன் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற உத்வேகமும் இருந்தது. அவன் ஆசைப்பட்டது இதற்காகத்தானே. கஷ்டப்பட்டு தான் தானே உழைத்து சம்பாதிக்கும் பெண்கள் நகை போட்டுக்கொண்டு பெரிதாக அலட்ட மாட்டார்கள். காரணம், அந்த நகை வாங்க அவர்கள் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு தெரியும். அதனால் அடக்கமாக ஒரு புன்னகையோடு தான் இருக்கும். இதுவே அப்பாவோ கணவனோ சேர்த்து வைத்த பணத்தில் சீராடும் பெண்ணாக இருந்தால் அலட்டலும் கர்வமும் திமிரும் இருக்கும். அவர்கள்தான் தேவையில்லாத பொருட்களை வாங்கி பணத்தை வீணடிப்பார்கள். நவ்யாஸ்ரீ இரண்டாவது ரகமாகத்தான் வர ஆசைப்பட்டுத்தான் பெரும் பணக்காரன் என்று என்னை காதலித்தாள். அவளுடைய அந்த எண்ணத்தை மாற்றி அவளை உழைத்து முன்னேறும் திறமைசாலியாக மாற்றத்தான் அவன் ஆசைப்பட்டான். இதோ அது நிறைவேறிவிட்டது. என் திருமணத்தை கூட வெகு இயல்பாக எடுத்துக்கொள்ளும் அளவு அவள் பக்குவமான பெண்ணாக மாறிவிட்டாள். இங்கே வந்த இத்தனை மாதங்கள் அவளுடைய அனுபவம் அவளுக்கு நல்லவற்றை காட்டியுள்ளது. இனி நவ்யா பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிந்து கொண்டான். அப்போதுதான் மண்டை அப்போதுதான் மண்டையில் விளக்கெரிந்தது. பாலாஜி இவளை கல்யாணம் பண்ண துடிக்கிறான். அவனுக்கு ஒரு வழி பண்ணாம ஃபோனில் வழி பண்ணலை என்றால் ஃபோனில் என்னை கொன்றே விடுவான் என்று அவன் தயங்க, என்ன கிரிஷ் இன்னும் என்ன தயக்கம் கேளுங்க என்றாள். அது அது என்று அவன் இழுக்க, என்ன உங்கள் நண்பன் பாலாஜி கிட்ட என்னை கோர்த்து விட முக்கியமான வேலை கோர்த்து விட முக்கியமான வேலை இன்னும் முடியலையேன்னு பார்க்குறீங்களா என்று கேட்க, அது என்று அவன் தடுமாற சரியாக உள்ளே வந்தான் பாலாஜி. அவனை முறைத்தபடி அவளிடம் திரும்பி, நவி நாம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றான் கம்பீரமாக. அவனை முறைத்தவள், நீங்கள் இன்னும் ப்ரப்போஸே பண்ணலை மிஸ்டர் பாலாஜி என்றாள் நக்கலாக நவ்யாஸ்ரீ. அவன் ஏ என்று விழித்தான். கிரிஷ் அவன் தொடையில் சுரண்டி சொல்லு என்று சைகை காட்ட, will you marry me என்று அவன் கேட்க, இதையே சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு ஒரு ஆள் வேண்டி இருக்கு, அப்புறம் எப்படி என்று அவள் பேச, தன் கை கொண்டு அவள் வாயை மூடியவன், எனக்கு உன்னை கவர்ந்து இழுக்கிற வித்தையெல்லாம் தெரியலை நவி, அதுதான் நேரடியாக கல்யாணம் பண்ணிக்க என்று சொன்னேன் என்றான். கிரிஷ் கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்த பிறகு கொடுத்த பிறகு அப்போ ஸ்ட்ரெயிட்டாக அறுபதாம் கல்யாணம் தானா என்றவன் கிரிஷை அடிக்க அவன் வாங்கி கொண்டு பேசாமல் இருக்க, நவ்யா அவனை விலக்கி விட்டு விலக்கிவிட, விடு நவ்யா, எல்லாம் இவனால தான். காலேஜில் நான் உன்னை விரும்பின போது அழகா கம்பீரமாக உன் முன்னால் இருந்து எனக்கு ஆப்பு வச்சான். சரி நமக்குத்தான் கொடுப்பனை இல்லைன்னு இருந்தப்ப எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நீ நவ்யாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னான். நானும் ஆசையாக அப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் நானும் அப்படி ஆசையாக இருக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் குறுக்கே இருந்திருந்த சுவர் விலகிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டேன்.